எல்லாரும் எதுக்கு வெயிட்டிங் தெரியுமா? வாயாடி வந்திருக்கா, அவளை சாப்பிட விடாம ரொம்ப ஸ்பீடாக வச்சுட்டு நினைக்கிறேன் அடுப்பை. சிக்கன் பாயில்டு, அதுக்கு தான் இப்போது அங்கே போட்டா போட்டி நடக்குது. உனக்கா எனக்கா, எனக்கா உனக்கா. சூடு ஆடுறதுக்குள்ளே இங்கே அடிச்சுக்கிட்டு உருண்டுருவாங்க போல. என்னடி வேணும்? ஏ நீ வாய் முடுறா, உன்னை கேட்கல. ஐயோ வாயாடி, அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இருமா, வேகட்டும் இன்னும் கொஞ்சம். ஜிஞ்சரே ஜிஞ்சரே, சொறி பிடிச்சவனே வா பாரு, சொரிஞ்சினே இரு. அம்மா கொஞ்சோண்டு பால் குடுமான்னு காலில் விழுவுறான் போய். என்ன வாய் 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 ஊர்பட்ட வாய். ஆ
சாராயம் குடிச்சாக்கா அட சங்கீதம் தானா வரும், சங்கீதம் தானா வந்தா
இப்போ எப்படி சங்கீதம் வந்தது? குடிச்சியா என்ன? வாயடிட்ட பொண்ணு, வாயடிட்ட சொல்லு.
அவ இங்கீதம் காணா போகும்.
அவன் எப்பயோ காணாம போயிடுச்சு. அவன் இங்கேயும். இது எதுக்கு இப்போ வெளியே வந்துச்சு? டாம் என்னமோ கறி சாப்பிட்ற மாதிரி. ஒரு துண்டு கூட சாப்பிடாது பைத்தியம். ஆஃப் பண்ணுமா அடுப்பேன். அட தவக்கல்லே சத்த சகிக்கல்லே, என்ன வேணா கத்துக்கோ, வாத்தியரா ஒத்துக்கோ, நிக்கட்டுமா நடக்கட்டுமா.
பூனை
நம்ம சிங்காரி சரக்கே நல்ல சரக்கே. ஐயோ சும்மா கும்மன்னு ஏறுது கிக்கு எனக்கே. எல்லாம் குளிக்கிறாங்க, சொறி பிடிச்சி போய் திரிவாங்க எல்லாம். வாயடி ஆஃப் பண்ணிட்டீரம்மா. வாயடி வெயிட், ஆறட்டும். என்னாச்சு திடீர்னு ஏதோ ஸ்மெல் வந்துருச்சு. சிக்கன் சாப்பிடாம நான் போக மாட்டேன் அப்படின்னு உட்காந்துருக்கா வாயடி. யார் வந்தாலும் அடிப்பேன், எவன் வந்தாலும் அடிப்பேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு உட்காந்துருக்கேன். இது உட்காந்துருக்கிறத
இது எதுக்கு வந்துச்சு எந்திரிச்சு அவளை வேடிக்கை பார்க்கறது, வேடிக்கை பார்க்குறியோ, வேடிக்கை பார்க்குறியோ?
டாம்லி அவளையே பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும். ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் the camera. எல்லார் கேமராவும்
எப்படி கத்திச்சு பாரு.
எல்லாரோட கேமராவும் அவ்வளோதான். வாயாடி தான் வாட்சிங்.
வாயாடி வா, அக்காக்கு ஒரு ஹக் கொடு.
எதுக்கு அடிச்சிருவா கிட்ட போனீங்கன்னா?
ஏன்டா அவங்கவுங்க வேலையை போய் பாருங்கடா எல்லாரும்.
ஆஹா அவன் உட்காந்துருக்கான். இது வேலையை பார்க்கு.
இது பிச்சுன்னு அப்படியே மூஞ்சி பிச்சு.
வால் வால்
இது எதுக்கு வந்து உரசுது? ஏய் ஏய் சாமலி, நிக்கட்டுமா நடக்கட்டுமா? நம்ம சிங்காரி சரக்கே. இதுல போட்டாக்கா ஆறிடும். ஆமா ஆமா. இருடா, வழி விடுங்க. ஆறட்டும். எதுக்கு இப்ப நடனம் ஆடுறான் இந்த குறும்பன்? ஃபேன் கத்துல ஆற வைப்போம். சீக்கிரம் ஆறு, சீக்கிரம் ஆறு. எல்லாரும் அவசரத்துல இருக்காங்க பசியிலே. குறும்பு மண்டையை எப்படி ஆடுது பாரு. டிக்கி டிக்கி டிக்கி. ஐயோ, அவன் ஜம்பே. ஐயோ விழுந்துடாத. ஐயோ, விழுந்துட்டான் விழுந்துட்டான் விழுந்துட்டான். அதுக்கு தான் ஆடிக்கிட்டே இருக்காத. மண்டையை ஆட்டினா அப்புறம் எப்படி பேலன்ஸ் பண்ணுவேன்? உங்க அம்மா பாரு எவ்வளோ அமைதியாக உட்காந்துருக்காங்க. உனக்கு இன்னும் அந்த அரிப்பு போலையாடி மருந்து வாங்கி ஊற்றி கூட நக்கிட்டே கிடக்குற. அவளுக்கு ஒரு துண்டு போட்டால் எடுத்துட்டு ஓடி போயிடுவா வாயாடி.